Hello friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமைங்களா. செவ்வாய்க்கிழமை காலையே பார்த்தீங்கன்னா ஒரு 5 மணிக்கு எழுந்திரிச்சிட்டேங்க. எழுந்திரிச்சு பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டுக்கு வந்து தோசை குழம்பு எதுவுமே இல்லைங்களா. ஆனால் தம்பிக்கு வந்து ஸ்கூலுக்கு தோசை தான் கேட்டாங்களா. சரி ரெண்டு பேத்துக்கு சேர்ந்த மாதிரி வந்து புதினா சட்னி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 5 மணினா ஒரு கால் மணி நேரம் ஃபாஸ்ட்டு 4:45 வந்து எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லா இருட்டாக இருக்குது. ஃபஸ்ட்டு எந்திரிச்சிட்டு பார்த்தீங்கன்னா சமையல் ரூம் கூட தான் வந்து போனேன். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து எதுவுமே வந்து வெங்காயம் எதுவும் உளிக்கல. சரி காலையில் டக்குன்னு என்ன 2-3 வெங்காயம் உளிக்க எவ்வளோ நேரம் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு 4:45 எந்திரிச்சு வந்துட்டு புதினா சட்னி செய்யலாம் இருந்தாங்க. எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா நைட்டு சாப்பிட்ட பாத்திரம்லாம் அப்படி தொட்டில் சிங்கில் கிடக்குது. அதெல்லாம் வந்து பொறுமையாக விளக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு என்னென்னா புதினா சட்னிக்கு என்ன ரெடியோ எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு நான் வந்து அதுக்கு மேலே உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ புதினா சட்னி பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஓரளவுக்கு எல்லாம் வணங்கிட்டு இருக்குது. இப்போ எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலப்பருப்பு, சரி கடுகு இல்லை கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம், வரமிளகா, புளின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து வணங்கிட்டு இருக்கு. தக்காளி பார்த்தீங்கன்னா ஒரு 2 பழம் தக்காளி வந்து சேர்த்திக்கிட்டு சும்மா 2 பேர்த்துக்கு ஆகிற மாதிரி மட்டும் வந்து புதினா சட்னி வந்து செஞ்சாச்சு. இப்போ புதினா தலையும் போட்டு நல்லா வந்து வணக்கி விட்டோம்னா புதினா சட்னி ரெடி ஆயிரும். தக்காளி போடணும். அந்த புதினா ஓரளவுக்கு அந்த எண்ணெயில் வணங்குச்சுன்னா அப்போ தக்காளி போட்டு அதுக்கு போய் ஃபேன் காற்றுல ஆற வச்சிடலாம். இப்போ தோசை பார்த்தீங்கன்னா மாவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. மாவு இன்னும் சோடா போட்டு எதுவுமே கரைக்கவே இல்லை. அதையும் பார்த்தீங்கன்னா கரைச்சி வச்சுட்டு அப்போ வந்து டீ வந்து வைக்கணும் எல்லாத்துக்குமே. அதனால் வந்து டீ வந்து ஒரு பக்கம் வச்சுட்டோம்னா வேலை வந்து முடிஞ்சிச்சு. இப்போ மாவு வந்து கரைச்சிட்ருக்கேன். தோசை வந்து ஊற்றி வச்சு பாக்ஸில் போட்டு மூடி வச்சிட்டோம்னா சட்னி வந்து ஆறிச்சுன்னா அதே ஆட்டி வச்சிடலாம். மாவு நல்லா கெட்டியாக இருக்குது. தண்ணி விட்டு நான் நல்லா வந்து கரைச்சிட்ருக்கேன். கொஞ்சமாக சோடா போட்டு கரைச்சிட்ருக்கேன். அவள் வந்து தக்காளி போட்டுட்டேன் சட்னிக்கு. இப்போ நல்லா வந்து வணங்கிட்டு இருக்குதுல. சிம்மில் வச்சுட்டோம்னா நல்லா வந்து வணங்கிட்டு இருக்கு. 3 பழம் எடுத்தேன். 3 பழம் போட்டால் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு 2 பழம் மட்டும் வந்து போட்டாச்சு இப்போ இப்போதைக்கு அப்படின்ட்டு. தோசை பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக வேணும்னு கேட்டாங்கன்னு சொல்லிட்டு குட்டி குட்டியாக தோசை வந்து ஊற்றி கொடுத்துட்ருக்கேன். மாவு நல்லா வந்து கரைச்சாச்சு. வந்து இட்லிக்கு ஊற்றிக்கலாம், தோசைக்கு ஊற்றிக்கலாம், அந்த தான் வந்து கரைச்சிருக்கேன். நீங்கள் நைட்டு வந்து டிஃபன் தான் பண்ணலான்னு இருக்கோம். பார்க்கலாம் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. டீ வைக்க பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் அடுப்பில் பால் வச்சாச்சு. சட்னி வந்து ஆகிட்டு இருக்கு. இப்போ சட்னிலாம் ஆட்டி முடிச்சுட்டு டீ வச்சு குடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டாங்களா. கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட்டு. காலைல அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாசல்லாம் கூட்டி கோலம் போட்டு முடிச்சுட்டு அப்போ கொஞ்சம் வந்து இதாகிடுச்சு. ஏன்னா பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் 6:30 மணிக்கு மேலே தான் வந்து விடியவே ஆரம்பிச்சுது. பார்த்தீங்கன்னா கரெக்டாக சரியாக போச்சு. அவங்க கிளம்புறதுக்கு டீயெல்லாம் வச்சு குடிச்சிட்டு பொறுமையாக வந்து வேலை செய்ய முடிக்கிறதுக்கு கரெக்டாக போயிடுச்சு. வாசலில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த கோலம் தான் வந்து போட்டு முடித்தேன். கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் இருக்குது. அது மிஸ்டேக் தெரிஞ்சால் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா நான் வாசல் கூட்டி கோலம் நல்லா வந்து விடிஞ்சிருச்சு. நான் வந்து ஒரு 6:30 மணி இருக்கும்னு நினைக்கிறேன், அந்தளவுக்கு விடிஞ்சிருச்சு. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சரி வந்து காலைல தம்பிக்கு வந்து சட்னி தோசைங்களா. இப்போ எங்களுக்கு வந்து சாப்பாடு செய்யணும் இல்லையா. என்னென்னு பார்த்தீங்கன்னா நேற்று வந்து தண்டு கீரையும் பண்ணைக்கீரை, அது 2 கத்த கீரை வந்து 2 2 கத்தை வாங்கிட்டு வந்தாங்க. தண்டுக்கீரை, பண்ணைக்கீரை, அப்போ வந்து தூதுவளைன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாங்க அந்த கீரையும். பார்த்தீங்கன்னா எல்லாமே டேபிள் எடுத்து வச்சுருக்கேன். நான் ஃபஸ்ட்டு வந்து பண்ணைக்கீரையும் அந்த தண்டுக்கீரையும் வந்து தெரியல. அப்போ எடுத்து வச்சுட்டு சத்தம் மட்டும் கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து இப்போ நான் ஃபஸ்ட்டு காமிச்ச பார்த்தீங்கன்னா அதுதான் தண்டுக்கீரையாம்மா. அதில் பார்த்தீங்கன்னா அது கரெக்டாக நான் எடுத்து வச்சுட்டேன் வெளியில். அப்போ வந்து பாலைக்கீரை கொஞ்சம் இருக்குது. அது என்னென்னா பருப்பு போட்டு கடையணும், தண்டுக்கீரை பொரியல் பண்ணணும். இந்த பப்பாளி பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்குல்ல, இப்போ தாங்க ஒரு பிடிச்சி 10 நிமிஷம் கூட இல்லை. அப்போ உங்களுக்கு வந்து வீடியோவில் காமிக்கிறேன். அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பப்பாளி செடி ஒன்று, பப்பாளி மரம் ஒன்று இருக்குது. அந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா குட்டி பழமாகவே பார்த்தீங்கன்னா பழுத்துக்குச்சு. அதுதான் எடுத்து வச்சுருக்கோம். சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியல, பார்க்கலாம். அதை பார்த்தீங்கன்னா அந்த டீத்தூள் தண்ணி எல்லாம் அந்த தண்ணியெலாம் வந்து வெளில ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா அந்த பப்பாளி மரத்துலேயே ஊற்றி விட்டுருந்தோம்னா நல்லா வந்து வளர்ந்துருச்சு. நாங்கள் அது சாப்பிட்டு அந்த கொட்டையை போட்டது தான் அந்தளவுக்கு வந்து மரமாக வந்து நல்லா வளர்ந்துருச்சு. கிட்டத்தட்ட ரெண்டாவது பழம் நினைக்கிறது வந்து அந்த எள்ளு பிச்சுட்டு பப்பாளி மரத்தில். இப்போ கீரை பார்த்தீங்கன்னா தண்டுக்கீரை வந்து அப்பமேல செஞ்சேன். வந்து ஃபஸ்ட்டு பாலைக்கீரை காடும் தம்பி வந்து காலைல சாப்பிட வச்சு அமுச்சு விட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பாலைக்கீரை பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கத்து தான் இருந்துச்சு, பத்தாது இல்லையா. அதனால் பார்த்தீங்கன்னா பருப்பு போட்டு கடைஞ்சிடலாம் சொல்லி விட்டாச்சு. காலைல அட்டின சட்னி பார்த்தீங்கன்னா தம்பிக்கு வந்து தோசைக்கு ஊற்றி போகிறது கரெக்டாக இருக்கும். சாப்பாட்டுக்கு வந்து அரிசி உரைச்சிட்டேன். இப்போ சாப்பாட்டுக்கு அரிசி உரைச்சிட்டு பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் பக்கமாக இருக்கும். நான் அந்த டீ குடிச்சோடனே பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்கு அரிசி உரைச்சிட்டு நான் குழம்பே போட போகிறோன்னா அதனால் பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி இருக்கும். அது வந்து ஒலை வச்சிட்டோம்னா அது பாட்டுக்கு வந்து சாப்பாடு வந்து வெந்துட்டுருக்கும். நான் அதுக்குள்ளே வந்து மற்ற வேலையை செய்யலாம். பாலைக்கு போய் நேற்று வந்து அத்தை வந்து ஆஞ்சி வச்சுட்டாங்க. நான் பாலைக்கு வந்து என்னை பற்றில பருப்பு மட்டும் வேக போட்டு கீரையை போட்டு கடைஞ்சிட வேண்டியது தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து ஒலை வச்சுட்டேன். இந்த வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா நேற்று போட்டு வீட்டில் பார்த்துருப்பீங்க. வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா சுகர் வந்து நைட்டே வந்து ஊற வச்சு காலைல குடித்தா சுகர் லெவல் கம்மியாகும்னு சொல்லியிருக்காங்க. அதை பார்த்தீங்கன்னா குடிச்சு முடிச்சுட்டு அதை பார்த்தீங்கன்னா பயங்கர அந்த கத்தாழை வளவளப்பு இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி நல்லா வள வள வளன்னு இருந்துச்சுங்க. பார்த்தீங்கன்னா ஒரு 2 டம்ளர் வந்துச்சு, அதை வந்து குடிச்சிட்டாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கீரை வந்து செய்யலாம்னு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கீரை வந்து பார்த்தீங்கன்னா பருப்பு போட்டு நல்லா வேக வச்சுட்டு கீரையும் போட்டு நல்லா வேக வச்சுட்டு ஆல்ரெடி வந்து ரெசிபி நான் போட்டிருப்பேன். நீங்கள் வேணால் நம்ம சேனலில் வேணால் போய் செக் பண்ணி பாருங்கள். நான் ப்ராப்பராக ஒன்றும் எதுவுமே எடுக்கவே இல்லை. ஃபஸ்ட்டு பருப்பில் பார்த்தீங்கன்னா அந்த பருப்பு, சின்ன வெங்காயம், பூண்டு, விளக்கெண்ணெய் இதெல்லாம் போட்டு வேக வச்சுட்டு கீரையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாலக்கீரை அதிலே போட்டு 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா தாளிக்க பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காரத்துக்கு வந்து காஞ்ச மிளகாய் வந்து போட்டுட்டு அப்போ வந்து சின்ன வெங்காயம் வந்து சேர்த்தியாச்சு. சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வெங்காயம் வந்து வணக்கி எடுத்துகிட்டு அந்த கீரையில் போட்டு சேர்த்துட்டோம்னா நம்ம பாலக்கீரை கடையில் வந்து ரெடி ஆயிரும். ரொம்ப சிம்பிளாக பாலக்கீரை பார்த்திங்கன்னா வேக ரொம்ப வந்து கம்மி நேரம் தான் எடுத்துக்கும். ஒரு 5 நிமிஷம், மேக்ஸிமம் 5 நிமிஷம் தான். டக்குன்னு வந்து பாலக்கீரை வந்து வெந்து போயிடும். அது பருப்பில் போட்டனால டக்குன்னு வந்து வெந்து போச்சு. இந்த வெங்காயத்தை கடைஞ்சி கொட்டிட்டோம்னா வந்து நம்ம கீரையை வந்து கடைஞ்சி எடுத்துடலாம். தம்பி பார்த்தீங்கன்னா நீ தூங்கி அவரே எழுந்திரிச்சு வந்துட்டாரு. வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்னை தூக்குமான்னு சொன்னாரு. அவர் தூக்கிட்டு தான் நான் வெங்காயமே வணக்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொண்டா உட்காரு சாமி, எடுத்து கொட்ட முடியாது, கையில் நீ இருக்க, அப்போ இடுப்பில் வச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கீழே பக்கத்துலேயே வந்து அடுப்பு பக்கத்துலேயே அந்த திட்டுலேயே வந்து உட்கார வச்சுட்டு தான் நான் வந்து கீரை கடைஞ்சேன். சாப்பாடு வந்து முன்னாடி வந்து வடிச்சு விட்டேன். தம்பிக்கு பார்த்தீங்கன்னா இந்த வாட்டருக்கு தண்ணி சூடு தண்ணி தான் ஊற்றுறோம்னா, ஆனால் சூடு பண்ணலான்னு சொல்லிட்டு அதே அடுப்புல எடுத்து வச்சுட்டேன். இன்னும் தம்பிக்கு ஸ்கூலுக்கு வந்து லஞ்சுக்கு வந்து தோசை வந்து ஊற்றணும். சரி, கீரை கடைஞ்சிட்டு அப்போ வந்து தோசை ஊற்றிக்கலாம்னு சொல்லி விட்டாச்சு. கீரையை வந்து கடைஞ்சி முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து அப்புறமேலு காமிக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா கீரைலாம் கடைஞ்சி முடிச்சுட்டு தம்பியும் பார்த்தீங்கன்னா குளிக்க வச்சு ரெடி பண்ணி சாப்பாடெலாம் ஊட்டிட்டு தம்பிக்கு ஸ்நாக்ஸ்லாம் எல்லாம் போட்டு வச்சுட்டு ஸ்கூல் அனுப்பி விட்டு இப்போ வந்து மறுபடியும் பார்த்தீங்கன்னா தண்டுக்கீரை வந்து அத்தை வந்து நாங்கள் ஆஞ்சி வச்சுருந்தாங்களா அதை பார்த்தீங்கன்னா கட் பண்ணிவிட்டு இப்போ அதுவே தாளிக்க வந்துட்டோம். கொஞ்சம் வந்து கேப் விட்டுருச்சு, சடோன்னு சொன்னாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மலை மலைன்னு வந்து வேலை செஞ்சிட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா அப்புறம் தண்டுக்கீரைன்னு சொன்ன பார்த்தீங்களா, அதில் அலசி வச்சுட்டேன். அந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னா வணங்கிட்டு இருக்கு தண்டுக்கீரைக்கு. தண்டுக்கீரை வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. நல்லா வந்து கட் பண்ணி வச்சு ரெண்டு கத்து கீரை நல்லா ரெண்டு ஊற்றி கட் பண்ணியாச்சு. கட் பண்ணிட்டு அத்தை வந்து அந்த தூத்தலை வந்து கட் பண்ணி சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதை வந்து முள்ளு முள்ளாக இருக்க முடியா பொறுமையாக வந்து அத்தை செஞ்சிட்டு இருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா அத்தை காலைல சாப்பிட்றதுக்கு கூழ் வந்து கருப்பு கவுனி அரிசி கூழ் வந்து செஞ்சுக்கிட்டாங்க. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாப்பாடு பாலைக்கீரை அந்த தண்டுக்கீரை இது மூணு இருக்கும். அத்தை தண்டுக்கீரை வந்து இதுக்கு அடிச்சுக்குவாங்க பொரியலுக்கு வந்து, ஏன்னா சும்மா குடிக்க முடியாது இல்லையா. அதனால் வெங்காயம் வந்து நல்லா வணங்கிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சளும் போட்டு அதையும் நல்லா வந்து வணக்கி விட்டு அந்த கீரை பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி வச்சுட்டு அதை அலசி வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெங்காயத்தில் போட்டோம்னா கீரை டக்குன்னு வந்து வெந்துருச்சு. தண்டுக்கீரை ரொம்ப நேரம் வந்து ஆகவே இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா தண்டுக்கீரையோட கொஞ்சம் மிளத்தக்காளி கீரை வந்து அத்தை வந்து வாக்கிங் போயிட்டு பிச்சுட்டு வந்தாங்க. அதையும் பார்த்தீங்கன்னா ஒரு 4 கத்தை ஒரு 4 கிலோ இருக்கும். அதை வந்து அதையும் பிச்சு போட்டு கட் பண்ணி போட்டாச்சு. பார்த்தீங்கன்னா இப்போ கீரை அலசி நம்ம அதில் போட்டோம்னா கீரையே வெந்துடும். சிங்கில் பார்த்தீங்கன்னா பாத்திரம் ரொம்ப அதிகமாக சேர்ந்துடுச்சுங்க. சாப்பிட்டு தான் வளர்க்கலான்ட்டு ஒரு இதில் இருக்கேன். நான் பார்த்தீங்கன்னா கீரை செய்ய ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கீரை போடும் போது எங்களுக்கு வந்து தெரியும் கரண்ட் வந்து ஆஃப் ஆகிடுச்சு. சடவுன் கரெக்டாக டான் 9 மணிக்கு ஆஃப் ஆகிடுச்சு. தேங்காய் பார்த்தீங்கன்னா மிக்சியில் வந்து போடவே இல்லை, கையிலே வந்து திருவி கீரைக்கு வந்து போட்டாச்சு. கீரையை வந்து தண்ணியிலேருந்து அலசி நல்லா ஃபுல்லாக எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து நம்ம அதில் போட்டுடலாம். இப்போ கீரை வந்து போட்டாச்சியா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா அதுலேயே கொஞ்சம் சிம்மில் வச்சோம்னா நல்லா சுண்டி அதுவே வந்து வணங்கிரும். நான் உப்பு எதுவுமே போடவே இல்லை. கொஞ்ச கீரை வந்து நல்லா வணங்கின பிறகு லாஸ்ட்டாக போடலாம்னு சொல்லி விட்டாச்சு. கீரை வந்து தனியாக வந்து வணங்கட்டும். அதுக்கு டேபிள்லாம் க்ளீன் பண்ணி இந்த சாப்பாடெலாம் எடுத்து வச்சிடலாம். எல்லாத்தையும் டேபிள் கொண்டு போய் வச்சிடலாம். சிங்கில் வச்சு பார்த்தீங்களா பாத்திரம் எல்லாம் அதிகமாக சேர்ந்துடுச்சுங்க. இன்னும் அதிகமாக சேரும். அடுப்பே பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து அலங்கோலத்தில் இருக்கும். எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு அடுப்பு எல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு தான் பாத்திரம் விளக்கணும். ஏன்னா காலை சமையல் வந்து பண்ணும்போது இப்படி தான் இருக்கும். கீரை பற்றி நல்லா வந்து வெந்துருச்சு. நான் தேங்காய் திருவி அது வந்து போட்டாச்சு. கீரை பார்த்தீங்கன்னா எவ்வளோ கீரை இருந்துச்சு பார்த்தீங்களா? சுண்டி போய் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தாங்க இருந்துச்சு. ஆளுக்கு ஒரு பிளேட் தான் வந்துச்சு. கீரைனாவே அப்படி தான். நாம் வந்து அந்த உப்பு வந்து ஃபஸ்ட்டே வந்து அதிகமாக இருக்குன்னு போட்டோம்னா அப்போ கரிச்சு போயிடும். அதனால் கீரை உள்ளது நல்லா சுண்டி வணங்கின பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உப்பு போட்டு வணக்கி எடுத்துக்கலாம். நீ சடோன் இல்லையா, காலையில வந்து பால் வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். பால் கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சூடு பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பால் வந்து அடுப்பில் வச்சுட்டாரு. ஒரு கொதி வந்து நம்ம ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே டேபிள்லாம் க்ளீன் பண்ணி சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சாச்சு. இன்றைக்கி மார்னிங் வந்து என்னென்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு புதினா சட்னி செஞ்சு காலைல எங்களுக்கு தோசை ஊற்றி கொடுத்தாச்சு. அப்போ எங்களுக்கு பார்த்தீங்கன்னா தண்டுக்கீரை வந்து பொரியல் பண்ணியாச்சு. அப்போ பாலக்கீரையும் பருப்பும் போட்டு சூப்பராக வந்து கடைஞ்சாச்சு. நல்லா கெட்டியாக நல்லா சூப்பராகவே இருந்துச்சு சாப்பாட்டுக்கு. பாலக்கீரையும் பருப்பு போட்டு கடைஞ்சா டேஸ்ட் ஒரு மாதிரி நல்லா சூப்பராகவே இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சட்னி கொஞ்சமாக இருக்குது, அதை நான் வந்து சாப்பாடில் போட்டு பெரட்டி சாப்பிட்டேன். ஏன்னா எதுவும் வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லையா, அதனால். அப்போ வந்து சுட சுட சாதம் சாப்பாடு பார்த்திங்கன்னா சூடாக ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அத்தைக்கு கடிச்சிக்க வந்து கூழ் கருப்பு கவுனி அரிசி கூழ் வந்து கரைச்சிக்கிட்டாங்க. அது கடிச்சிக்க பார்த்தீங்கன்னா, அந்த மோர் மிளகான்னு சொல்லி பாக்கெட்டில் விற்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து அந்த எண்ணெயில் வந்து ஒரு 4-5 மிளகா மட்டும் அந்த எண்ணெயில் போட்டு எடுத்துட்டாங்க. அது வந்து நல்லாயிருக்கும், இந்த மாதிரி வந்து காரசாரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி 4-5 மிளகா வந்து போட்டுக்கிட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாங்களாம் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு தான் மற்ற வேலையை ஸ்டார்ட் பண்ணணும். சாப்பிட்டாவே சலுப்பாக போயிடுச்சு. பார்த்திங்கன்னா மாமாவுக்கு வந்து சாப்பாடு வந்து போட்டுட்ருக்காங்க. சாப்பாடு ஊற்றி கீரை பொரியல் கீரை வந்து கடையில் ஊற்றி சாப்பிட்டோமா காலைல வந்து சாப்பாட்டு வேலை முடிஞ்சுங்க. இதுவே தான் மதியம் எதுவும் செய்கிற தேவையே இல்லையா. அதனால் சாப்பாடே இருக்கும், அந்த கீரை எல்லாமே இருக்கும். அதனால் மதியம் இதே தான். காலையிலே இன்றைக்கி வந்து சமையல் வேலையை முடிச்சாச்சு. இனிமேல் வந்து நைட்டு தான் செய்யணும். நைட்டு பார்த்திங்கன்னா ஏதோ டிஃபன் தான் வந்து செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கோம். ஏன்னா மாவு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஏன்னா பார்த்திங்கன்னா ஒரு உருளைக்கிழங்குலாம் இருக்கா, ஏதோ குருமா வச்சு சட்னிக்கு தான் ஆட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. பாலக்கீரை சாப்பாடு போட்டோன்னா கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, நல்லா ஒயிட்டுக்கும் க்ரீனுக்கும் அழகாக அட்ராக்டிவாக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது. அப்படியே கீரை பொரியலும் வச்சிட்டோம்னா அன்றைக்கி காலைல சமையல் வேலை, சாப்பிட்ற வேலை எல்லாமே வந்து முடிஞ்சது. இப்போ நானும் அத்தை வந்து கூழ் குடிச்சிட்டாங்க. நானும் பார்த்திங்கன்னா அந்த பொரியல் சாப்பாடு போட்டு கிளறி சாப்பிட்டு கீரை வந்து கடிச்சிக்கிட்டேன். பார்த்தீங்கன்னா வந்து கடையில் வந்து ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. தம்பி பார்த்தீங்கன்னா 8:30 மணிக்கே ஸ்கூல் போயிட்டாங்க. பார்த்திங்கன்னா இப்போ நாங்கள் சாப்பிட்டு நான் வந்து மற்ற வேலையை முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு சாப்பிட்டு பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு அரை மணி நேரம் உட்காந்தாச்சு, மச மசன்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா பார்த்தோம்னா அடுப்புலாம் ஃபுல்லாக ஒரு மாதிரி கசகசன்னு இருந்துச்சு பார்த்திங்களா. நல்லா ஃபுல்லாக டெய்லி எல்லாமே டீப்பாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு சிங்கில் ஃபுல்லாக எல்லாம் இந்த அழுக்கு பாத்திரமும் எல்லாமே எடுத்து போட்டு எல்லாம் நீட்டாக வந்து எல்லாமே கழுவியாச்சு. அந்த குழிலையும் கமுத்திருப்பேன், இந்த சைடும் வந்து கமுத்திருப்பேன். சிங்க்கையும் நல்லா சோப் போட்டு க்ளீன் பண்ணியாச்சு. பார்த்திங்கன்னா பாலும் காய்ச்சி எடுத்து ஓரமாக வச்சுட்டேன். வெளியே இருந்தால் ஒன்றும் கெடாது, ஏன்னா காய்ச்சின பால் அந்த கெடாது இல்லையா. நான் சாயந்தரம் டீ வச்சு குடிச்சிட்டு அப்புறம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம்னு சொல்லி விட்டாச்சு. அவன் என்ன வீடு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து கூட்டி முடிச்சிட்டேன். மதியத்துக்கு சாப்பாடு செய்கிற வேலையே இல்லைங்களா, எல்லாம் அப்படியே இருக்குது. இந்த வேலை செஞ்சு முடிக்கவே பார்த்திங்கன்னா 12 மணி ஆகி போச்சுங்க. ரொம்ப ஒரு மாதிரி சலுப்பாகவே இருந்துச்சு. அப்படியே மெதுவாக தான் வந்து வேலை செஞ்சோம். ஏன்னா காலையில் செஞ்சாச்சு, சட்டோன் வேறு. அப்போ நாளைக்கு தான் வந்து கொஞ்சம் எல்லாம் கார்த்திகை தீபம் வேறு வருதுங்க இல்லையா, பெட்ஷீட்லாம் நாளைக்கு தான் எல்லாம் வீடெலாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். இன்றைக்கெலாம் வந்து கொஞ்சம் ஃப்ரீ தான். வெயில் பார்த்திங்கன்னா 12 மணிக்கு நல்லா வந்து பளிச்சுன்னு அடிக்குதுங்க. பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து நம்ம வீட்டில் எல்லா வேலையுமே முடிஞ்சிச்சு. நீங்கள் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. பார்த்திங்கன்னா கோலம் பாருங்க நல்லா நீட்டாக இருக்குது. இப்போ தான் நல்லாயிருக்கும். சாயந்தரம் 5 மணிக்கு மட்டும் கோலம் வந்து கலைஞ்சிரும். நம்ம சார் வந்து பார்த்திங்கன்னா கலைச்சி விட்ருவார் வந்தோடனே. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் எந்த மாதிரி வீடியோ வேணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye.